அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்ன அத்தனை ஊராட்சிகளிலும் குடிநீர் தட்டுப்பாடு மிக மிக அதிகமாக இருக்கிறது. குடிநீர் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அங்கே பொதுமக்கள் அனைத்து கிராமத்திலிருந்தும் குடிநீர் தட்டுப்பாடு என்னிடத்தில் மனுவாக கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்து தொகுதி மக்களுடைய குடிநீருக்காக குடியாத்தத்திலிருந்து கேவிக்குப்பம் வழியாக காட்பாடிக்கு செல்லுகின்றது. கேவிக்குப்பத்திலும் ஒரு சில இடங்களிலே குடிநீர் கொடுக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஐம்பது ஊராட்சிகளிலே குடிநீர் இல்லாமல் எந்த விதமான ஆழ்துளை கிணறுகளோ வேற எந்த மூலமாகவும் குடிநீர் கிடைப்பதில்லை. மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே குடிநீர் பொதுமக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தொகுதி மக்கள் சார்பாக தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கேவிப்போ ஒன்றியத்தில் மூன்று ஊராட்சிகளுக்கு நாலு லட்சம் லிட்டர், குடியாத்தம் ஒன்றியத்தில் ஒரு ஊராட்சிக்கு எட்டு லட்சம் லிட்டர் மற்றும் காட்பாடி ஒன்றியத்தின் ரெண்டு ஊராட்சிகளுக்கு நாலு லட்சம் லிட்டர் குடிநீர் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் காவிரி ஆற்றினை நீராதாரமாக கொண்டு நிறைவேற்றப்பட்டு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் தமிழ்நாடு குடிநீர் பராமரிப்பில் உள்ள வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் மாநகராட்சி பதினோரு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள், பதினாலு ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஊரக குடியிருப்பு காவிரி நீட்டினை நீரா நீரினை நீராதாரமாக கொண்ட கூட்டு குடிநீர் திட்டம் வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் எல்லா இடங்களிலும் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். நான் நான் சொல்லி வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் மாநகராட்சி பதினோரு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள், பதினாலு ஊராட்சி ஒன்றிய தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஊரக குடியிருப்புகளுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி நிறைவேற்றப்பட்டு வருகிறது. தற்போதைய தேவைக்கேற்ப நூற்றி நாற்பத்தஞ்சு எம்எல்டி மட்டும்தான் தண்ணீர் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் குடிநீர். ஆனால் அதனுடைய கூடுதலாக அதிகமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. கிட்டத்தட்ட கேவிப்பம் தொகுதியிலே ஆற்று நீர் கிடைக்கப்படாத நாற்பத்தி நாலு ஊராட்சி பகுதியில் தேவையான உள்கட்டமைப்பு பணிகளை செயல்படுத்தி கூடுதல் நேரம் பம்பிங் செய்வதன் மூலம் கேவிப்பம் தொகுதி முழுக்க தேவைப்படும் குடிநீரை வேலூர் மெகா கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமே வழங்க ஆவண செய்யப்படும். இப்போது எடுக்கப்படுகிற தண்ணீர் இருநூத்தி பதினஞ்சு லிட்டர் எம்எல்டி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கூடுதல் நேரம் பம்ப் செய்கிற போது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எம்எல்டி கூடுதலாக தண்ணீர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நம்முடைய அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஏதோ ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதுக்கு சில உள்கட்டமைப்பு பணிகளை செய்ய வேண்டும். அதை உடனடியாக செய்து எங்கெங்கெல்லாம் நீர் குறைவாக மக்களுக்கு கிடைக்கிறதோ அதையெல்லாம் அதிகப்படுத்தி தருவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி.
அமைச்சர் சொல்லியிருக்கின்ற பதிலுக்கு நன்றி. இருந்தாலும் அதை வருகின்ற இந்த சம்மர் காலத்திலே வெயில் தமிழ்நாட்டிலேயே வேலூர் மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆழ்துளை கிணறுகளிலும் குடிநீர் இல்லை. எவ்வளவுதான் கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு மேலும் அங்கே ஆழ்துளை கிணறு போட்டாலும் தண்ணி கிடைப்பதில்லை. ஆகவே மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். உடனடியாக இந்த நேரத்தில் குடிநீரை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் ஏற்கனவே சொன்னது போல நூற்றி நாற்பத்தஞ்சு எம்எல்டி தண்ணீர், ஒரு எம்எல்டிங்கிறது பத்து லட்சம் லிட்டர், நூற்றி நாற்பத்தஞ்சு லட்சம் எம்எல்டி எடுக்கிறோம். கூடுதலாக இருபது முப்பது எம்எல்டி எடுப்பதற்கு உடனடியாக அதிகாரிகளுக்கு சொல்லப்பட்டு அவர்களும் அந்த பணியை உடனடியாக செய்வார்கள். அதிகாரிகளும் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள், இதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே கூடுதலாக பம்பிங் நேரம் தானே, கூட கரண்ட் நேரம் போட போட போடப்பட்டு தண்ணீர் வழங்குவோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபியார் மனோகரன்.